ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரா. ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவரோட விலை உயர்ந்த செருப்பு திடீர்னு பிஞ்சு போச்சு. அவ்வளவு விலை உயர்ந்த செருப்புங்கிறதால தூக்கி போட மனசு வரல. அப்படியே பக்கத்துல ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுக்காரர்கிட்ட போய், ஐயா, என் செருப்பு பிஞ்சு போச்சு, இது விலை உயர்ந்ததுங்கிறதால தூக்கி போட மனசு வரல, உங்க வீட்ல வச்சுக்கிறீங்களா, நாளைக்கு என்னால் வந்து எடுத்துட்டு போவான்னு சொன்னாரு. அந்த வீட்டுக்காரரும், அடடே, இவ்ளோ பெரிய பணக்காரரோட செருப்பு நம்ம வீட்ல இருக்குது, நமக்கு ஒரு பெருமை தானேன்னு நினைச்சு, பரவாயில்லங்கய்யா, இங்கேயே இருக்கட்டும்னு சம்மதிச்சாரு. நாட்கள் போச்சு, காலம் உருண்டுச்சு. ஒரு நாள் அந்த பணக்காரர் இறந்து போயிட்டாரு. அவரை அடக்கம் செய்ய ஊர்வலமா தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு பயங்கரமா மழை வர ஆரம்பிச்சிச்சு. அவங்க இருந்த இடம் சரியா அந்த பணக்காரரோட செருப்பை கழட்டி போட்டா அதே வீட்டு வாசலா இருந்துச்சு. ஊர்வலத்துல வந்தவங்க அதே வீட்டுக்காரர்கிட்ட போய், ஐயா, சரியான மழை, மழை விடுற வரைக்கும் ஐயாவோட உடலை உங்க வீட்டு வாசல்ல வச்சுக்க அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு தெரியுமா? யாரோட பணத்தை யார் வீட்டுல வைக்க போறீங்க, மரியாதையை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி விரட்டிட்டாரு. பாத்தீங்களா, மனுஷ உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் அவர் கோட்டுக்கிட்ட செருப்புக்கு இருந்த மரியாதை கூட உயிர் போனதுக்கு அப்புறம் அவர் உடம்புக்கு கூட இல்ல. அதனாலதான் சொல்றது, நம்ம வாழ்ற வாழ்க்கைய சந்தோஷமா வாழணும், இதுதான் முக்கியம். என்ன சொல்றீங்க?